வணக்கம். கன்னி ராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி நேயர்களுக்கு மே மாதம் இன்னும் ஒரே மாதத்தில் ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறது. ராகு கேது கொடுத்து வந்த சிறை தண்டனை விடுவிக்கப்படும். சிறைவாசம் நிறைவு பெறுகிறது. இரு பாம்புகள் ராசியிலும் ஏழாம் இடம் மனைவி, வியாபாரம், தொழில், வருமானம் இந்த இரு ஸ்தானங்களில் அமர்ந்து கொண்டு கடந்த பதினெட்டு மாதங்களாக கொடுத்து வந்த வேதனை கொஞ்சம் நஞ்சமல்ல. பண கஷ்டம், கடன், நோய், வேலை பறி போச்சு, தொழில் நஷ்டம், லோன் நிறைய வந்துடுச்சு, ரொட்டேஷன் பண்ணி பண்ணி ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை, கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள், வெளிநாட்டு செல்ல முயற்சி செய்து எல்லாம் தோல்வி, மாணவர்களுக்கு பாதிப்பு, வியாபாரத்தில் பாதிப்பு, டைவர்ஸ் போகிற அளவுக்கு வாழ்க்கை பிரச்சனை. ஒரு சிலருக்கு டைவர்ஸ் போயிடுச்சு, என் கணவர் இன்னொரு பெண்ணுடன் சென்று விட்டார், என் மனைவி என்னை வேண்டாம் என்று விவாகரத்து கேட்கிறார். இப்படி பல பலவிதமான பிரச்சனைகள் இந்த பதினெட்டு மாதங்களாக ராகு கேது கொடுத்து வந்தது. ஜென்மத்தில் கேது கன்னி ராசியில், ஐந்தாம் இடத்தில் சந்திரன், ஆறில் சூரியன், ஏழாம் இடத்தில் சுக்கிரன், ராகு, புதன், சூரியன், பத்தாம் இடத்தில் செவ்வாய், ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான். இது இப்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். குரோதி வருடம் பங்குனி மாதம் பத்தாம் நாள் தசமி திதி என்று திருவோதிரை நட்சத்திரம், சந்திராஷ்டமம், உத்திராட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். அதாவது சனியை விட, சனி பகவானை விட அதிக தொல்லை கொடுப்பவர்கள் இந்த ராகு கேது. அதே போல ஒருவர் ஜாதகத்தில் ராகு கேது நன்றாக இருந்தால் அதிகமான நன்மைகள் செய்பவர்களும் அவர்கள்தான். ராகு என்பவர் ஆடம்பரத்தை, வெளி அதாவது வெளி மனிதர்கள் தொடர்பை தொடர்பை அவர்கள் மூலம் ஆதாயத்தை, வெளி மாநிலம், வெளிநாடு போன்ற, அதாவது ஒரு பிரமிப்பாக இருக்கக்கூடிய கனவுகள் ராகு இதையெல்லாம் கொடுப்பார். காதல் சில பேருக்கு கள்ளக்காதல் இதெல்லாம் கொடுப்பார். லக்ஸரி வாழ்க்கையை கொடுப்பார் ராகு பகவான். கேது மோட்சகாரகன். அவர் நிறைய அனுபவங்களை கொடுப்பார், ஆன்மீக ஞானத்தை கொடுப்பார், அறிவாற்றலை கொடுப்பார். நிறைய வாழ்க்கையில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மனப்பக்குவங்களை ஒவ்வொரு ஒவ்வொரு நிகழ்ச்சிகள் மூலம் நடக்கக்கூடிய அனுபவங்களை பாடமாக கற்பிப்பவர் கேது பகவான். கேதுக்கு அதிபதி விநாயக பெருமான். விநாயக பெருமானை வழிபட்டால் கேது தோஷம் நீங்கும். சிவபெருமானை வழிபடலாம், ரங்கநாத பெருமாளை வழிபடலாம். பாம்பு மேலேயே படுத்துருக்கார். ஆஞ்சநேயரை வழிபட்டால் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வராது ராகு கேதுவிற்கு. இப்போ ஆறாம் இடத்தில் வரப்போகிறார் ராகு பகவான். ஞாயிற்றுக்கிழமை நாலு ஆறு ராகு காலத்தில் ஆறாம் இடத்தில் வரப்போகிறார். மிகப்பெரிய பத்து வருஷத்துக்கு முன்னாடி பாதிக்கப்பட்டவங்க, இருபது வருஷத்துக்கு முன்னாடி பாதிக்கப்பட்டவங்க, ஐந்து வருடங்களாக பாதிக்கப்பட்டவர்கள், இப்படி நீங்கள் வாழ்க்கையில் எத்தனை வருடங்களாக பாதிக்கப்பட்டிருந்தாலும் இப்போ வரக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி, இந்த பதிவு வெறும் ராகு கேது பெயர்ச்சி மட்டும்தான். மிகப்பெரிய மாற்றங்களை, பொருளாதார மாற்றங்களை கொடுக்க போகிறார். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரப்போகிறார்கள். புதிய தொழில் துவங்கப் போகிறீர்கள். வியாபாரம், நான் ரியல் எஸ்டேட் பண்ணுறேன், ஒரு ரெண்டு மூணு பில்டிங்கில் பேசி வச்சுருக்கேன், பெரிய பெரிய கோடிக்கணக்கில் கமிஷன் வந்தாலே கோடிக்கணக்கில் வரும். அது முடிஞ்சால் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பேன். நடக்கும், நடத்தி காட்டுவார், கொடுப்பார். முயற்சிகளை தொடர்ந்து செய்து வாருங்கள் கன்னிராசினியர்கள். மாணவர்களுக்கு, வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நிச்சயம் நிறைவேறும் உங்கள் எண்ணங்கள். இங்கு இங்கு அதாவது உங்கள் மாணவர்களுக்கு உங்கள் இலக்கு என்னவோ அதற்கு துணையாக இருக்கும் இந்த பாம்பு, ராகு கேது பாம்பு. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவிற்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். கால பைரவன் ஒரு பகவான் இருக்கார். அது வந்து கால பைரவர். யார் அந்த கால பைரவர்? ஒன்பது கிரகங்களை ஒன்பது கிரகங்களை கண்காணிப்பவர். அவர் தான் சூப்பர்டென்ட், கண்காணிப்பாளர். அவர் கண்காணித்து யார் யாருக்கு என்னென்ன நன்மைகள் எந்த நேரத்தில் தர வேண்டும், எந்த நேரத்தில் கெட்டதை செய்ய வேண்டும், அவர்களுக்கு பாட படிப்பினை கற்பிக்க வேண்டும் என்பவர் என்பதை தன் சக் தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சிருக்கக்கூடியவர் தான் காலபைரவர். அவர் சிவபெருமானின் மறு அம்சம்.
நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன், ஓம் சோனத் வஜாய வித்மகே சூல ஆஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத் அப்படின்னு நிறைய ஸ்லோகங்கள் நான் நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன். இந்த கால பைரவர் வந்து ஒரு மனிதனுக்கு தாங்கவே முடியல பிரச்சனை, இதுக்கு மேலே நம்ம என்ன செய்யறது? எத்தனையோ பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்காரர்களுக்கும் தற்கொலை எண்ணெல்லாம் வரும். ஒரு காலகட்டத்தில் கழுத்து வரைக்கும் பிரச்சனை வந்து நெருக்கிடுச்சுன்னா அது ஒன்றுமே செய்ய முடியாது. அவ்வளோ வேதனையில் இதுக்கு மேலே நம்ம என்னத்துக்கு வாழணும், நமக்கு இவ்வளோ அவமானம் வந்துடுச்சு, நம்ம வேலை செய்கிறதுல அவமானம் வந்துடுச்சு, நம்மளுடைய கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அவமானம் வந்துடுச்சு, பணம் கொடுத்தவங்க நம்மளை அவமானப்படுத்திட்டாங்களே அப்படின்னு, இல்லை விரும்பியவர் விட்டு போய் விட்டார், காதல் க அப்படியே முடிஞ்சிருச்சு, காதல் தான் உயிராக நினச்சிருந்தோம், அது நமக்கு அப்படியே கை கூடவில்லையே அப்படின்னு நிறைய வேதனைப்படுபவர்கள். கடைசியாக பண கஷ்டம் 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 கஷ்டம். பிள்ளைகளுக்கு ஒரு அப்பா அம்மாவுக்கு தான் தெரியும் தன் பிள்ளைகளுக்கு தேவையானவற்றை பூர்த்தி செய்ய அவர்கள் படும் பாடு, அவர்கள் படும் வேதனைகள் ஒரு அப்பா அம்மாவுக்கு தான் தெரியும், பிள்ளைகளுக்கு தெரியாது. பிள்ளைகள் செய்ய வேண்டியது அப்பா அம்மா மனசு கோணாதபடி அவர்கள் அன்பாக இருந்தால் போதும். எல்லா ஒரு ஒரு வீட்டில் நாலு பசங்க இருக்காங்க, அஞ்சு பசங்க இருக்காங்க, ரெண்டு பசங்க இருக்காங்கன்னா பிள்ளைகளுக்கு வந்து அப்பா அம்மாவுக்கு வந்து ரெண்டு பிள்ளைங்களும் மாற்றி மாற்றிலாம் பார்க்க மாட்டாங்க. அவங்க பார்வை வந்து நம்ம ரெண்டு குழந்தையும் நம்ம ரத்தம், மூணு குழந்தையும் நம்ம ரத்தம், நாலு குழந்தையும் நம்ம ரத்தம், அதுங்களை செய்ய வேண்டியது செய்வார். சில பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா நம்மளை சரியாக பார்த்துக்க மாட்டாரு, அக்காவுக்கு தான் செய்கிறாரு, தங்கச்சிக்கு தான் செய்கிறாரு, தம்பிக்கு தான் செய்கிறாரு அப்படின்னு இருக்கும். அப்படிலாம் கிடையாது. தாய் தந்தையர் பார்வையில் அது கிடையாது. அது நீங்கள் ஒரு தாயாகவோ தந்தையாகவோ ஆகும் பொழுது அது உங்களுக்கு தெரிய வரும். இந்த ராகு கேது ராகு கேது ராகு என்பவர் அப்பா பெற்ற தாத்தா பாட்டி, கேது என்பவர் அம்மாவை பெற்ற தாத்தா பாட்டி. இந்த இரு கிரகங்கள் ஆறில் மூன்று ஆறு பதினொன்னில் வருவது யோகம், ராகு பகவானும் கேது பகவானும். இப்போ உங்களுக்கு ஆறாம் இடத்தில் வருகிறார். அற்புதமான வளர்ச்சி கட்டம் வரப்போகிறது. பணம் கொடுத்து ஏமாந்துருந்தீங்கன்னா அந்த பணம் திரும்பி வரும். பெனிஃபிட் ஃபண்டில் போட்டு நீங்கள் மாட்டிக்கிருந்தீங்கன்னா அந்த பணம் மே மாதம் மேலே உங்களை தேடி வரும். துர்க்கை அம்மனை வழிபடுங்கள். துர்க்கை அம்மனை வழிபட ராகு கேது தெய்வங்கள் மனிதர்கள் வரிசையில் நிற்கும் போது ராகு கேது தெய்வங்களும் முன்னாடி வரிசையில் நின்று துர்க்கை அம்மனை வழிபடும் என்பது ஐதீகம். அந்த துர்க்கை அம்மன் அந்த தெய்வம் இவங்க உங்களுக்கு எஜமானே அவங்க தான். இந்த ராகு கேது கட்டுப்படுத்தக்கூடிய தெய்வம் துர்க்கை அம்மன் தான். துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். நான் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சவுந்தரராஜன் கோயில், அது வந்து திண்டுக்கல் திண்டுக்கல் தாடிக்கொம்பு என்ற இடத்தில் சவுந்தரராஜன் கோயில். ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு காலம் பழமையான கோயில். அந்த கோயில் அந்த கோயிலுக்கு அந்த கோயில் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில். பெருமாள் கோயிலில் சிவபெருமான் கால பைரவர், அவருக்கு ஸ்வர்ண ஆகாசன பைரவர் என்ற என்ற நாமத்தில் அவர் அங்கே இருக்கார். கூட்டம் அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சாயிரம் பேர் மேலே கூட்டம் வந்திருக்காங்க தேய்பிறை அஷ்டமியில். எந்த பிரச்சனையாக இருந்தாலும், கடன் பிரச்சனையாக இருந்தாலும், திருமணமாகவில்லை என்றாலும், பிரிந்த கணவன் மனைவிகள் அல்லது நோய் நொடிகள் அல்லது நிறைய இஎம்ஐ வாங்கி வாங்கி எப்படி என் வாழ்க்கையை நகர்த்த தெரியவில்லை அப்படின்ற கட்டத்தில் அந்த கோயிலுக்கு உங்களுக்கு போக சக்தி இருந்தால், போக வாய்ப்பு இருந்தால் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப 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 அந்த தேய்பிறை அஷ்டமியில் மட்டும் போகும். அதுவும் ஆறு கால பூஜை நடக்கும். அந்த ஆறு கால பூஜையில் ஈவினிங் ஏழரை மணிக்கு ஒரு பூஜை நடக்கும். அப்படியே ஒரு முந்நூறு நானூறு குடம் பால் அபிஷேகம் பண்ணுறாங்க. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அப்படியே மெய் சிலுக்க இருக்கும். அங்கே இருக்க அந்த கடவுள் எதிரில் அமரும் பொழுது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தோஷங்கள்லாம் விலகும். இது அங்கே போக முடியாதவங்க உங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய கோயிலில் சென்று அந்த ராகு கேதுவுக்கு தீபம் ஏற்றுங்க. இங்கே காலபைரவர் எல்லா இடத்துலையும் இருக்கார். ஞாயிற்றுக்கிழமை நாலு ஆறில் தேய்பிறை அஷ்டமியில் நீங்கள் தீபம் ஏற்றி வழங்கினா உங்கள் தோஷங்கள் விலகும். அந்த கோயிலில் இன்னொரு இன்னொரு வரலாறு இன்னொரு என்ன பார்த்தீங்கன்னா, நான் இது வரைக்கும் எந்த கோயிலும் பார்க்கல. ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு வருடம் பழமையான கோயில் ஏறக்குறைய சுமார் இருக்கும். அப்படியே அந்த சிலைங்கள்லாம் அப்படியே நேற்று செதுக்குன மாதிரி இருக்குது. அங்கே ஒரு விசேஷம் பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி பிரச்சனைகள், காதல் தோல்விகள் இருந்தால் அந்த மூலவர் முன்னாடி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அடி ஹைட்டுக்கு பத்து ப சுமார் நான் சொல்கிறது ஏறக்குறைய பதினஞ்சு அடி ப பதினஞ்சு அடி ஹைட்டுக்கு இந்த பக்கம் மன்மதன் அம்பு விடுறாரு, எதிரில் ரதி இருக்காங்க. இந்த இரு தெய்வங்களும் இருக்கக்கூடிய கோயில் உலகத்திலேயே அதுதான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட நான் விசாரித்த வரைக்கும் இங்கே தான் இருக்குன்ட்டு. அப்படியே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. தசா அவதாரம் அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு சிலைங்களும் பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம். இந்த கணவன் மனைவி வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, பிரச்சனை இல்லை என்றால் அந்த கோயிலுக்கு போய் அவங்களுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. இன்னொன்று ஒன்று, வீரகார்த்த பெருமாள் அப்படின்னு அர்ஜுனராக இருக்கார், அவர் பெருமாளாக இருக்கார். அங்கே என்ன போர்டில் போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா, களவு போன பொருள்கள், தொலைந்து போன பொருள்கள், வழக்குகள் இருந்தால் நிம்மதி இல்லாமல் நீங்கள் வாழ்கிறீர்கள் என்றால் அந்த பெருமாள் அவரும் பதினஞ்சு அடிக்கிட்ட இருக்கார். பத்து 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 மேலே இருக்கும் அந்த சிலை பார்த்தீங்கன்னா பாஞ்சு அடிக்கிட்ட வரும். நான் நம்ம போய் நின்னாலே இவ்வளோதான் வரும். அந்த அந்த பகவானுக்கு ஒரு எலுமிச்சை மாலை போட்டு அர்ச்சனை பண்ணால் அந்த தொலைந்த பொருள், தொலைந்த வாழ்க்கை, இழந்த நிம்மதிகள் திரும்ப கிடைக்கும் என்று ஐதீகம். அந்த கோயிலில் தசா அவதாரத்தில் மீன் தனியாக இருக்குது, யாமை தனியாக இருக்குது, ஐகிரீவர் தனியாக இருக்குது, எல்லா அவதாரம் தனித்தனியாக இருக்காங்க. இன்னொரு தன்வந்திரி பெருமாள், தன்வந்திரி பெருமாள்னு அடிக்கடிக்கு எல்லா வீடியோவிலும் சொல்லுவேன். அவர் தான் ஹெல்த்து காட். உடல் ஆரோக்கியம் ஒருத்தருக்கு இல்லைன்னா அவருக்கு போய் ஒரு அபிஷேகம் பண்ணாலோ அர்ச்சனை பண்ணாலோ அந்த தோஷம் நீங்கும். இப்போது வைத்தீஸ்வரன் சொல்லி சிவபெருமான் இருப்பார், வைத்தீஸ்வரன், மருந்தீஸ்வரன் சொல்லி பல நாமங்களில் இருப்பார். அதில் பெருமாள் வந்து தன்வந்திரி பெருமாளாக உடல் நலம் குன்றியவர்களுக்கு அல்லது கிரகதோஷங்கள் பீடிகை பிடித்தவர்களுக்கு இந்த கோயில் சென்றால் அந்த தோஷங்கள் நீங்கும் என்று அந்த கோயில் வரலாறு. அந்த கோயிலில் சென்று வழிபடுங்கள். லக்ஷ்மி நரசிம்மர் இருக்கிறார். லக்ஷ்மி நரசிம்மர் என்னுடைய ஒவ்வொரு பதிவிலும் நான் லக்ஷ்மி நரசிம்மரை பற்றி பேசுவேன். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வத்தோமுகம் நரசிம்மம் பீசனம் பத்திரம் மிருத்யும் மிருத்யும் தம் நமாமி அகம் சுவாகா. இந்த நரசிம்மர் யாருன்னா எதிரிகளை விளக்குபவர் நரசிம்மர். யோகங்களை செல்வங்களை கொடுக்கக்கூடியவர் லக்ஷ்மி அன்னை. ஒருவர் கடன்ல இருக்காங்க, பிரச்சனை இருக்காங்கன்னா அந்த அந்த தெய்வங்களை வழிபட்டால் யோகம் உண்டாகும். நிறைய நல்ல மாற்றம். அங்கே பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றுறாங்க. ஒரு அற்புத அது இருக்கும். அப்படியே ஒரு இந்த கோயில் பின்னாடி ஒரு பெரிய இடமா இருக்குது. அந்த இடத்துல எல்லாரும் மாவு விளக்கு போடுறாங்க. நான் அந்த வீடியோ நான் கூட ஸ்டேட்டஸில் போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி வீடியோவில் கூட ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த அவங்க இது வந்து ஒருவர் சென்று அங்கே போயிட்டு அங்கே வேண்டிட்டு அவங்களுக்கு நல்லது நடக்கும்போது அவங்க நாலு பேர் சொல்லி கூட்டின்னு வராங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கோயில் அது. அந்த கோயிலுக்கு முடிஞ்சால் வாழ்நாளில் ஒரு வாட்டி போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். கன்னிராசினியர்கள், நீங்கள் பட்ட காயங்கள் எல்லாம் விலக வேண்டும். நீங்கள் இதுக்கு ஏதாவது ஒவ்வொரு ஒரு ஒரு தெரு ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா வீடு கட்டினே இருப்பாங்க ஒரு பக்கம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் வந்து யோகமான இருக்க மட்டும் இல்லை, எல்லா ராசிக்காரர்களும் கட்டுவாங்க. ஐந்து ஐந்து ஆண்டுகளுக்கு ஆண்டுகள் பத்து ஆண்டுகளுக்கு பிறகாக ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு சுபமாற்றங்கள் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையிலும் இது மாற்றம் ஏற்படும், நன்மைகள் ஏற்படும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும்.
அந்த சிவபெருமான் பெருமாள் கோயிலில் போய் சிவபெருமான் வச்சுருக்காங்க. சிவபெருமான் வந்து சூலம் வச்சுருக்காரு. ஆனால் கோவிந்தான்ற நாம தான் சொல்கிறாங்க. அதில் அந்த கோயில் முடிஞ்சால் போயிட்டு வாங்க. கன்னிராசினியர்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் ராகு கேது கொடுக்க போது. திருநாகேஸ்வரம், கீழ்பெரும்பள்ளம், திருக்காளஹஸ்தி, நாகராஜர் கோயில் இது போன்ற சர்பஸ்தலங்களுக்கு சென்று, அல்லது அங்கெல்லாம் போகலைன்னா பரவாயில்ல, கடவுள் எல்லா இடத்திலும் உள்ளார். நீங்கள் இருக்கிற இடத்துலையே உங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்க. இனிமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது ஏற்பட வேண்டும் நானும் வேண்டிக் கொண்டு, கன்னிராசினியர்கள் ரொம்ப நல்லவங்க, நேர்மையானவங்க. உத்திரம் அஸ்தம் சித்திரை, உத்திரம் கொஞ்சம் கோவக்காரங்க. அவங்க சூரிய பகவான் சூரிய நமஸ்காரம் செய்வது, லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது அவர்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். அஸ்த நட்சத்திரக்காரர்கள் பெருமாள்லேயே பார்த்தீங்கன்னா ஒன்பது கிரகங்கள் வந்துடும். அஸ்த நட்சத்திரக்காரர்கள் வெங்கடேச பெருமாளை வழிபடுவது, அன்னை பராசக்தி அன்னையை வழிபடுவது, அம்பிகை வடிவங்களை வழிபடுவது ரொம்ப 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 நல்லது. நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். கோவில் கருவறையில் முன்னாடி சந்திரன் சூரியன் நின்றிருப்பார்கள். சந்திர பகவான் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அதிபதி சந்திர பகவான். சந்திர பகவானை வழிபடுங்கள், உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அங்கார பகவானை வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் சுப மாற்றங்கள் எல்லாம் நீங்கும். வீடு வாங்க, வீடு கட்ட, நிலம் வாங்க, வீடு பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு, அவமானம் எல்லாமே விலகும். இறைவனை வழிபட்டு உங்கள் முயற்சிகள், வெறும் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டால் மட்டும் எதுவுமே நடந்துராது. தொடர்ச்சியாக நீங்கள் செய்யும் முயற்சிகள் ஒரு நாள் வெற்றியை கொடுக்கும். உங்கள் வாழ்நாளில் வெற்றி உண்டாக, சந்தோஷம் உண்டாக உங்கள் அனைவருக்கும் நானும் அன்னை காளிகாம்பாள் அருளாலும், விநாயகர் பெருமான் அருளாலும், சிவபெருமான் அருளாலும், உலகில் உள்ள அல்லாஹ், இயேசு எல்லாரும் எல்லா எல்லா கடவுள்கள் அருளாலும் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் உண்டாக நானும் கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிக்க மிக்க நன்றிகள். வணக்கம், வாழ்க.